Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோ ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்தது. பாப்பாவுக்கு நல்லா சளி பிடிச்சி 4 நாளாக ஹாஸ்பிட்டல் வீடுன்னு அலைஞ்சி இன்றைக்கி தான் ஸ்கூல் போயிருக்கா. அதனால் ஆளாளுக்கு ஒரு க்ளீனிங் வேலையை செய்ய ஆரம்பித்தாச்சு. நான் பார்த்தீங்கன்னா காலையில் பாப்பாவை ரெடி பண்ணி ஸ்கூலில் விட்டுட்டு வந்து ஒரு அடுப்பில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு இன்னொரு அடுப்பில் பாப்பாவோட லஞ்சுக்கு ரசமும் சாதமும் ரெடி பண்ணிவிட்டு அவளுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டு 2 நாள் துணி அலசாமல் கிடந்தது, அதை முக்கி வச்சுட்டு வந்தேன். அதையும் கையோட வாஷ் பண்ணி காய போட்டுட்டு ஒரு 12:30 மணிக்கு மேலே தான் கீழேயே வந்தேன். சோறு பொங்கி ரசம் வச்சுட்டோம் அப்படின்ற தைரியத்தில் தான் 12:30க்கே கீழே வந்தேன். கீழே வந்து பார்த்தா பாட்டியோட ரூமில் வந்து ஒரு செல்ஃப் இருக்கும். அதை நானும் க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். 2 நாளைக்கு முன்னாடி தண்ணியை வேற கொட்டி விட்டுட்டேன். பாப்பா கொஞ்சம் முடியாமல் இருந்தா அப்படின்றதுனால அதை உடனே க்ளீன் பண்ண முடியல. ஸோ அன்றைக்கி பாப்பா ஸ்கூல் போயிட்டு அம்மா சும்மா தான் இருந்தாங்க அப்படின்றதுனால அந்த செல்ஃபை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்ததுமே என்னோடய ஃபேவரேட் சொரக்காய் இருந்தது. அது கூட பாசிப்பருப்பு சேர்த்து குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் 2-3 தடவை போட்டுட்டு அதோட லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னா அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். அப்படின்னா தான் அந்த முட்டைக்கோஸ்லேருந்து வரக்கூடிய ஸ்மெல் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை வந்து முதல்லயே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிருவேன். அப்படியே மொத்தமாக கொட்டி தாளித்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு மட்டும் ஃபஸ்ட்டே விட்டு பொரிய விட்டுருவேன், இல்லைன்னா கசக்கும் இல்லையா. அந்த தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டுட்டு பாசிப்பருப்பும் முட்டைக்கோசும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி உப்பு சேர்த்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் பூ சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பும் சொரக்காவும் வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறமா வெண்டைக்காவும் கொஞ்சம் இருந்தது. வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தோடனே ஃப்ரெஷ்ஷாக செய்யாமல் ஒரு நாள் காத்தாட வெளியில் போட்டுட்டு மறுநாள் அதை கட் பண்ணி சமைக்கும்போது வளவளப்பு தன்மை வந்து அவ்வளோவா இருக்காது. ஸோ அதை வெளியில் தான் போட்டிருந்தேன். அதையுமே தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வெண்டைக்காய் துடைக்கிறதுக்குன்னே ஒரு துணி வச்சுருப்பேன். அதில் நல்லா துடைச்சிட்டு கொஞ்சம் ஈரப்பதெல்லாம் போனதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிற வேண்டியதான். அந்த துணியை உடனே வெண்டைக்காய் துடைச்ச உடனேயே அதையும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி காய போட்டுருவேன் அடுத்த தடவை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இன்றைக்கி பூண்டு சேர்த்து வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், ஜீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். முக்கியமாக வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்து எக்காரணத்தை கொண்டும் அடுப்பை குறைச்சிடக்கூடாது. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த மாதிரி செய்யும்போது மிச்சம் மீதி இருக்கிற அந்த வளவளப்பு தன்மையும் அந்த கடாயிலேயே ஒட்டிக்கிறோம். அதனால் ரொம்ப வந்து சட்டி வந்து அடி பிடிக்காது. நீங்கள் பார்த்துட்டே இருங்க, சட்டி எப்படி வச்சனோ அப்படியே தான் கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ ஒரு கால் வாசி வந்ததுக்கப்புறமா ஒரு 4-5 பல் பூண்டை 1-2 தட்டி அந்த வெண்டைக்காய் கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆல்மோஸ்ட் எல்லா சமையல் வேலையும் முடிஞ்சது. வெண்டைக்காய் மட்டும்தான் பொரிச்சு எடுக்கணும் அப்படின்றதுனால சைட்லேயே அப்படியே அடுப்பையும் துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். வெண்டைக்காயில் பாருங்கள், துளி கூட வளவளப்பு தன்மையே இல்லை. ஸோ காய் வந்து ஒரு முக்கால்வாசி அளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாம்பார் தூள் காரத்துக்கு தக்கன சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா வெண்டைக்காய் வந்து சூப்பராக வெந்து வந்துடும். நல்லா சுட சுட சோறு, சொரக்காய் பாசிப்பருப்பு போட்ட சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் கூடவே ரசம் எல்லாமே வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி எதுக்கு இத்தனை பொரியல் வச்சேன் அப்படின்னா வீட்டில் நிறைய காய்கறி கிடக்கு, அது எல்லாத்தையும் காலி பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாங்கு மாங்குன்னு இன்றைக்கி 3 காயை காலியாக்கியாச்சு. நிறைய காய்கறிகள் சமைச்சு நல்லா சாப்பிடணும் அப்படின்ற எண்ணெல்லாம் குறைஞ்சி ஃப்ரிட்ஜில் இருக்கிற காயெல்லாம் முதல்ல கம்மி பண்ணணும், குறைக்கணும், சீக்கிரம் காலியாக்கணும், அந்த எண்ணம் தான் இப்போல்லாம் அதிகமாக இருக்குது. சாப்பிட்டுட்டு மேலே வரும்போதே கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சுட்டு வந்துட்டேன். பாப்பாவுக்கு ஈவினிங் எப்பயுமே ஃப்ரூட்ஸ் இல்லைன்னா ஜூஸ் தான் கொடுப்பேன். நல்லா சளி பிடிச்சிருக்கு, கொஞ்ச நாள் ஜூஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிவிட்டு வேறு ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜவ்வரிசி பாலுக்காக கொஞ்சமாக ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டு மேலே வந்தேன். இந்த ஃபேனை க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரியிலேருந்து நினச்சிட்டே தான் இருக்கேன். அதுக்கான நேரமும் டைமும் அமையவே கிடையாது. இன்றைக்கி இதை எப்படியாவது க்ளீன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்ததுமே நல்லா யுவன் ட்ரக்ஸை ஏற்றிக்கிட்டே ஃபேனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்பயுமே வீட்டுக்காரர் தான் இதை க்ளீன் பண்ணுவாங்க. லாஸ்ட் டைம் ஒரு தடவை நான் க்ளீன் பண்ணி பார்த்தேன், ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இதுக்கு எதுக்கு அவங்கள போட்டு பாடாப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை நானே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஈஸி தான், ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃபேன் ஏதாவது நல்ல மோசமாக கேவலமாக ரொம்ப அழுக்காக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே க்ளீன் பண்ணிடுங்க. உண்மையாலுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபேன் போடும்போது காற்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்தாப்புல இருந்தது. நிறைய முடியெல்லாம் உள்ளே போய் சிக்கி கிடந்தது. அதெல்லாம் எடுத்துட்டு பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் ஏதாவது இருந்தால் அதை வச்சு உள்ளே தூசி தட்டிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அது ரொம்ப கேவலமாக இருந்தது. அதனால் ஒரு பழைய டூத் ப்ரஷ் வச்சே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். உள்ளே இருக்க தான் க்ளீன் பண்ணதுக்கு நம்ம வாயை வச்சு புசு புசுன்னு ஊதி உள்ளே இருக்கிற தூசியெல்லாம் கொஞ்சம் வெளியே எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த பிளேடுலலாம் நல்லாவே அழுக்காக இருந்தது. அதனால் பாத்ரூமில் கொண்டு போய் நல்லா சோப் போட்டு உக்காந்து விளக்கி கழுவி சூப்பராக கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அதை ஒரு ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சாச்சு. அப்படியே கொண்டு போய் மாட்டி நம்ம கரண்டில் ஆன் பண்ணி வேறு ஏதாவது எக்கு தப்பாக நடந்துடக்கூடாது இல்லையா, அதனால் 2 ஃபேனையும் போட்டு விட்டு நல்லா தொடச்சி காற்றுல கொஞ்சம் நேரம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அசம்பிள் பண்ண ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணும்போது ஒவ்வொரு பொருளாக எடுத்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா தான் பண்ணினேன். ஏன்னா மறந்துடக்கூடாது, எக்கு தப்பாக எதையும் மாற்றி மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது செகண்ட் டைம் அப்படின்றதுனால கடகடன்னு கழட்டி கழுவி கடகடன்னு மாட்டிட்டேன். ஃபஸ்ட்டு லைட்டாக மாட்டிட்டு ஃபேனை போட்டு பார்த்தேன். போட்டுட்டு கொஞ்சம் தள்ளியே தான் நின்னேன், சட்டுன்னு மூஞ்சில் வந்து அடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தான் ஓடுனது. அதுக்கப்புறமா முன்னாடி அந்த வளையவும் வச்சு நல்லா செட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃபேனை போட்டு உக்காந்தா நல்லா சிலு சிலுன்னு சூப்பராக காற்று வருது. இப்போ சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சு. சுற்றி சுற்றி எத்தனை ஃபேன் வச்சாலுமே நம்மளுக்கு பத்தாது. அதுக்கப்புறமா மணி ஒரு 3 கிட்ட ஆயிடுச்சு. ஜவ்வரிசி ஊற வச்சுட்டு வந்தோம் இல்லையா, கொஞ்சமாக தான் பால் இருந்தது. அதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா ஊற வச்சு வச்சுருக்கிற ஜவ்வரிசியை சேர்த்து அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடணும். திங்கக்கிழமையே வெண்ணெய் எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு ஃப்ரீசரில் இருந்த பாலாடையை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். நம்மளுக்கு நேரமே அமையலை. இன்றைக்கி அந்த ஜவ்வரிசியை வேக வச்சுட்டு சைடில் வெண்ணெயும் அரைச்சி வச்செல்லாம் டப்பாவும் நிறைஞ்சி வடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த பாலாடையெல்லாம் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றின உடனே நல்லா களி மாதிரி திரண்டு வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஜில் தண்ணியை ஊற்றி ஊற்றி அடித்து அடித்து எடுக்கும் போது அப்படியே வெண்ணெய் நல்லா உருண்டு திரண்டு சூப்பராக வந்துடும். நம்ம ஏதாவது வீட்டிலையே செஞ்சு பழகிட்டோம் அப்படின்னா அதை அடுத்த தடவை நம்ம கடையில் வாங்க சத்தியமாக மனசே வராது. நான் பட்டர்லாம் அதிகமாக யூஸ் பண்ணதே கிடையாது. ஏதோ ஒரு ரெசிபிக்காக ஒரு டைம் மட்டும் வெண்ணெய் வாங்கிட்டு வந்தேன். அதை வாங்கிட்டே காலி பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த பாலாடையெல்லாம் முந்தி ஒவ்வொரு தடவையும் கீழே கொட்டும் போது எனக்கு மனசு வருத்தமாக இருக்கும். ஐயா கீழே போடுதமே கீழே போடுதமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு தான் பாலாடையெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வெண்ணெய் செஞ்சு பார்த்தேன். சூப்பராக வெண்ணெய் ரெடி ஆயிருச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் பயமாக தான் வந்தது. களி மாதிரி வருது, என்னடா வெண்ணெயே வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடிக்க அடிக்க பார்க்க எவ்வளோ சூப்பராக முத்து கணக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு 2-3 டைம்ஸ் இந்த மாதிரி நானே வீட்டில் வெண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். லாஸ்ட் டைம் கூட ஒரு ப்ரௌனி ட்ரை பண்ணியிருந்தேன். அதில் நம்ம வீட்டில் செஞ்ச வெண்ணெயை தான் யூஸ் பண்ணியிருந்தேன். கேக்குமே ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணல, சூப்பராக தான் வந்திருந்தது. நல்லா ஜில் தண்ணியிலேயே போட்டு வெண்ணெயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுற தண்ணியுமே நல்லா கிளியர் ஆகணும். அது வரைக்குமே வெண்ணெயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். நம்ம கையாலேயே எடுத்த அழகிய வெண்ணெயை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட வேண்டியதான். ஒரு கையில் வெண்ணெய் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே இன்னொரு கையில் அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்க ஜவ்வரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே தான் இருந்தேன். சட்டுன்னு நம்ம வெண்ணெயில் இருக்கிற கவனத்தில் ஜவ்வரிசி அடி பிடிக்க விட்டுறக்கூடாது இல்லையா? இன்னும் ஓயாமல் ப்ரெட்டு வாங்கி வெண்ணெயில் நல்லா டோஸ்ட் பண்ணி டோஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியுமே சூப்பராக வெந்து வந்துடுச்சு, கண்ணாடி மாதிரி. இதில் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், ஜீனி சேர்த்து நல்லா கலந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும் ஜவ்வரிசி பாலுமே. அதுக்கப்புறமா நம்ம வெண்ணெய் எடுத்தோம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் எப்படியாவது லைட் லைட்டாக வெண்ணெய் ஒட்டி இருக்கும். அதை சோப் போட்டு தேய்க்க தேய்க்க ஒரு மாதிரி பிசு பிசுன்னு தான் இருக்கும். கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியை வச்சு அந்த வெண்ணெய் எடுத்த பாத்திரத்துலலாம் ஊற்றிட்டு லைட்டாக குலுக்கி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா வெண்ணெய் எடுத்த தடையும் கொஞ்சம் கூட இருக்காது. பாத்திரம் நல்லா பளபளன்னு கமக்கமன்னு ரெடி ஆயிரும். பாப்பா வர்றதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு மேடத்துக்கு ஜவ்வரிசி பாலையும் கொடுத்தாச்சு. அவங்களுமே சூப்பராக சாப்பிட்டாங்க. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.